நண்பர்களே வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது அட்சய திருதியை, அதை பற்றி தாங்க. சரி, அட்சய திருதியை அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஒவ்வொரு வருஷமும் சித்ரா பௌர்ணமிக்கு அடுத்து வரும் அமாவாசையிலிருந்து மூன்றாவது நாளை தான் நம்ம அட்சய திருதியை அப்படின்னு சொல்கிறோம். அட்சயம் அப்படின்னா முடிவில்லாமல் பெருகிக்கொண்டே இருப்பது அப்படின்னு அர்த்தம். திருதியை என்பது பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்தசி, பௌர்ணமி. இப்படி வளர்ப்பிறையில் பதினஞ்சு, தேய்பிறையில் பதினஞ்சுன்னு ஆக மொத்தம் முப்பது திதிகள் உண்டு. அதில் ஒரு திதி தான் இந்த திருதியை. இந்த அட்சய திருதிய நாளுக்கு பல சிறப்புகள் இருக்கு. அது என்ன என்னன்னு பார்ப்போம். நம்ம இந்து கலாச்சாரத்தின்படி காலத்தை அளப்பதற்கு நம்ம பயன்படுத்துகிற ஓர் அலகைத்தான் நம்ம யுகம்னு சொல்கிறோம். யுகங்களை பொதுவாக நான்கு வகைகள் உண்டு. ஒன்று கிருத யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இதில் முதன்மையாக தோன்றிய கிருத யுகம் பிறந்தது இந்த அட்சய திருதியை நாளில்தான். அடுத்து பகீரதன் என்ற சகர வம்ச மன்னன், அதாவது ராமருடைய முன்னோர் வழியில் வந்த அரசன், தம் முன்னோர்கள் நற்கதி அடைவதற்கு கடுமையான தவத்தின் காரணமாக எம்பெருமான் சிவனின் அருளால் ஆகாயத்திலிருந்த கங்கை முதன் முதலாக இந்த பூமியை வந்து அடைந்த நாளும் இந்த அட்சய திருதியைத்தான். மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள் எல்லாவற்றையும் இழந்து வனவாசம் சென்ற பொழுது அவர்கள் பசியாறுவதற்கு திரௌபதியிடம் கிருஷ்ண பரமாத்மா அட்சய பாத்திரத்தை கொடுத்ததும் இந்த நாளில்தான். ஒரு சமயத்தில் பிரம்மதேவரின் ஆணவத்தினால் அவருடைய ஐந்து தலைகளில் ஒன்றை சிவபெருமான் கொய்தார். இதனால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தால் பிரம்மதேவரின் மண்டையோடு சிவனின் கையில் ஒட்டிக்கொண்டு பிச்சை பாத்திரமாக மாறியது. யாரால் அப்பாத்திரம் நிரம்புகிறதோ அப்போதுதான் அது விடுபடும் என்ற ஒரு சாபமும் சிவனுக்கு ஏற்பட்டது. பல காலம் அந்த பிச்சை பாத்திரத்துடன் பிச்சாடனராக திரிந்த சிவபெருமானுக்கு காசியிலே அன்னபூரணி அன்னமிட்டதும் அந்த மண்டையோட்டு பாத்திரம் கீழே விழுந்தது. இப்படி சிவன் அன்னபூரணியிடம் பிச்சாடனராக யாசகம் பெற்றதும் இந்த அட்சய திருதியை நாளில்தான்.
வேதவியாசகர் விநாயகருக்கு மகாபாரதத்தை போதித்ததும் இந்நாளில்தான். மகாலட்சுமி தவம் இருந்து பெருமாளின் மார்பில் நீங்கா வரம் பெற்றதும் இந்நாளில்தான். இவ்வளவு சிறப்புக்கு நிறைந்த இந்த அட்சய திருதியை நாளில் நாம் என்ன என்ன செய்யணும்னு சாஸ்திரங்களில் சொல்லியிருக்காங்க. நாம் எல்லாரும் என்ன செய்வோம்? ஒவ்வொரு நகை கடைகளாக ஏறி ஏறி தங்கம் வெள்ளி இப்படி விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி வீட்டில் பீரோவில் பூட்டி வச்சுக்குவோம். அப்பாடா, அட்சய திருதியில் நகை வாங்கிட்டோம், இனி அது பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நாமளே நினச்சிக்குவோம் இல்லையா? அது தப்பில்லை. இருந்தாலும் அட்சய திருதியை நாளில் முடிஞ்சளவு பிறருக்கு தானம் செய்யணும். அப்போ தான் அது பல மடங்காக நம்மக்கிட்ட திரும்ப கிடைக்கும்னு வேதங்களில் சொல்கிறாங்க. அப்போது தங்கம் வெள்ளி விற்கிற விலைக்கு அதை வாங்கி தானம் பண்ண முடியுமா அப்படின்ற கேள்வி இப்போ உங்கள் மனசில் இருக்கும். தங்கம் வெள்ளி விலை உயர்ந்த பொருட்கள் இப்படித்தான் வாங்கி தானம் செய்ய வேணும்னு அப்படின்னு நமக்கு சொல்லவே இல்லைங்க. நம்மளால் முடிஞ்ச அன்னம், அரிசி, கோதுமை, மோர், உடைகள், பருப்பு வகைகள் போன்றவற்றை தானங்களாக செய்யலாம். இம்முறை பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை நாளில் அட்சய திருதியை வருதுங்க. வெள்ளிக்கிழமைன்றது மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்த நாள், மிகவும் சிறப்பானது. ஆகவே இந்நாளில் சீக்கிரமே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பூஜையில் சாமி படங்களுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு வாசனை நிறைந்த மலர்களை வச்சு காலை ஆறு தொடக்கம் ஏழு மணி சுக்கிர ஓரைகளை, சுக்கிர ஓரை என்பது மகாலட்சுமிக்குரிய சிறப்பான நேரம். அந்நேரத்தில் கடைக்கு சென்று காசு கொடுத்து கல்லுப்பு மஞ்சள் இந்த ரெண்டையும் வாங்கி, கல்லுப்பு மஞ்சள் இந்த ரெண்டுமே மகாலட்சுமியின் அம்சங்கள். ஆகவே அதை வாங்கி பூஜை அறையில் வச்சு, இந்த நேரத்தில் லாக்டவுனாக இருக்கும். ஸோ கடையில் வாங்க முடியாதவங்க ஏற்கனவே வீட்டில் வாங்கி வச்சிருக்க பயன்படுத்தாத உப்பு மஞ்சள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நெய்வேத்தியமாக பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் வைத்து பூஜை செய்து அன்றைய தினம் யாருக்காவது உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு தானத்தை செய்யுங்க. வெளியில் போக முடியலை அப்படின்னு இருந்தால் காக்கைக்கோ அல்லது விலங்குகளுக்கோ உணவளிக்கலாம். மகாலட்சுமியினுடைய அருளை ஒவ்வொருவரும் பரிபூரணமாக பெற வேண்டும் என்பதே இந்த அட்சய திருதியை நாளின் நோக்கம். மேலும் குபேரன் இன்றைய நாளில்தான் லட்சுமி தேவியை நினைத்து உருகி வேண்டி தன் செல்வங்களையெல்லாம் பெருக்கிக் கொள்வாராம். இன்றைய நாளில் லட்சுமி குபேர பூஜை செய்வதும் மிக சிறந்த பலனை தரும். அனைவருக்கும் லட்சுமி குபேர பூஜை எப்படி செய்யணும்னு தெரிஞ்சிருக்கும். நிறைய வீடியோஸ் யூடியூப்லேயே இருக்குது. இல்லை அப்படி தெரியலை அப்படின்னா இனி வரும் பதிவுகளில் லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி செய்கிறதுன்ற விரிவான பதிவை போடுறேன். இந்த அட்சய திருதியை தினத்தில் இம்முறையில் வழிபட்டு எல்லாம் வல்ல மகாலட்சுமியினுடைய அருளையும் நாராயணருடைய அனுக்கிரகத்தையும் குபேரருடைய அருளாசியையும் பெற்று வாழ்வில் வளமும் நலனும் பெறுவீர்களாக. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா எங்களுடைய Thennatavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ ஆஞ்சநேயரின் அருளாசி உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஸ்ரீ ராமஜெயம். ஜெய் ஆஞ்சநேயா.